Hi hello welcome to my channel பாரம்பரியமும் நவீனமும்.
இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸ் கிளி இனத்தை சேர்ந்த அழகான மற்றும் பிரபலமான செல்ல பறவை ஆகும். இவை ஆப்பிரிக்கா மற்றும் மடகாஸ்கர் தீவுகளை பூர்வீகமாக கொண்டது. லவ் பேர்ட்ஸ் அதன் துடிப்பான மற்றும் அழகான நிறங்களுக்காக மிகவும் விரும்பப்படுகின்றன. இவை பச்சை, நீலம், மஞ்சள், வெள்ளை போன்ற பல நிறங்களில் காணப்படுகின்றன. இவை குட்டையான வால் மற்றும் உறுதியான அலகை கொண்டிருக்கும். சில வகைகளுக்கு கண்களை சுற்றி எடுப்பான வெள்ளை வளையம் இருக்கும். லவ் பேர்ட்ஸ் இனத்தில் சுமார் ஒன்பது வகைகள் உள்ளன. இவற்றில் ரோசி ஃபோஸ்ட், ஃபிஷர், மாஸ்க் போன்ற வகைகள் மிகவும் பிரபலமானது. இவை மிகவும் சமூகமான பறவை. பெயருக்கேற்ப இவை பெரும்பாலும் ஜோடியாக வாழும். ஒரு ஜோடி லவ் பேர்ட்ஸ் ஒன்றுக்கொன்று மிகவும் பாசமாக இருக்கும். இவை தானியங்கள் மற்றும் காய்கறிகள், பழங்களை உணவாக உட்கொள்கின்றன. லவ் பேர்ட்ஸ் இந்தியாவில் ஒரு பொழுதுபோக்கு வளர்ப்பு பறவையாக மிகவும் பிரபலமடைந்து வருகிறது. இதன் காரணமாக பல மாநிலங்களில், குறிப்பாக கர்நாடகா, குஜராத், மேற்கு வங்காளம் மற்றும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் இவை பெரிய அளவில் பண்ணை வடிவில் வளர்க்கப்பட்டு வருகின்றன. கர்நாடகாவில் லவ் பேர்ட்ஸ் பண்ணைகள். கர்நாடகா, குறிப்பாக பெங்களூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கோலார் போன்ற பகுதிகளில் லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பு ஒரு லாபகரமான தொழிலாக மாறியுள்ளது. பெங்களூருவில் பேர்ட்ஸ் ஃபார்ம் பல பண்ணைகள் இயங்கி வருகிறது. இதை பொழுதுபோக்குகளுக்காக பறவைகளை வளர்க்கத் தொடங்கி பின்னர் அவைகளை வணிகமாக மாற்றியுள்ளனர். இந்த பண்ணைகளில் rosy faced, Fischer, African love birds மற்றும் பல்வேறு மியூட்டேஷன் வகைகள் என பல வகையான லவ் பேர்ட்ஸ் இனங்கள் வளர்க்கப்படுகின்றன. ஒரு ஜோடியின் விலை நிறங்கள் மற்றும் வகையை பொறுத்து மாறுபடும். பண்ணையாளர்கள் முட்டை பொரிக்கும் பெட்டிகளை அமைத்து குஞ்சுகளை வளர்க்கின்றனர். பின்னர் வளர்ந்த பறவைகளை நேரடியாக வாடிக்கையாளர்கள், செல்லப்பிராணி கடைகள் மற்றும் ஆன்லைன் தளங்கள் மூலம் விற்பனை செய்கின்றனர். குஜராத்தில் லவ் பேர்ட்ஸ் மற்றும் பிற வெளிநாட்டு பறவைகள் வளர்க்கும் பல பண்ணைகள் உள்ளன. இங்கு பெரிய அளவிலான பண்ணைகள் இயங்குவதுடன் பல்வேறு பறவை இனங்கள் இனப்பெருக்கம் செய்யப்படுகின்றன. மேற்கு வங்காளம், குறிப்பாக கொல்கத்தா பகுதிகளில் வளர்ப்பு பறவை மீதான ஆர்வம் அதிகம். இதனால் அங்கு லவ் பேர்ட்ஸ் பண்ணைகள் பரவலாக காணப்படுகிறது. தெலுங்கானா, ஹைதராபாத்தில் பல பறவை சந்தைகள் மற்றும் பண்ணைகள் உள்ளன. இங்கு ஆப்பிரிக்கா லவ் பேர்ட்ஸ் மற்றும் காக்கடைல் போன்ற இனங்கள் அதிக அளவு விற்கப்படுகிறது. வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் லவ் பேர்ட்ஸ் பண்ணைகள் சிறிய மற்றும் நடுத்தர அளவில் இயங்குகின்றன. இந்தியாவில் லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பு பெரும்பாலும் வீட்டுக்குள்ளேயோ அல்லது பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட ஏவியாரியில் நடைபெறுகிறது. இவை ஒரு பொழுதுபோக்கு தொழிலாக இருந்தது லாபகரமான சிறு தொழிலாக மாறியுள்ளது. இந்த பண்ணைகளில் பறவைகளை விற்பனை செய்வதுடன் அவற்றை முறையாக பராமரிப்பதற்கான ஆலோசனையை வழங்குகின்றனர். தமிழ்நாட்டில் லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பு பண்ணை அதிகமுள்ள பகுதிகளில் கோயமுத்தூர் முதன்மையான ஒன்றாகும். இங்கே பல்வேறு வகையான ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்கடைல் மற்றும் பிற அரிய வகை பறவைகள் பண்ணை உள்ளது. சென்னை பிராட்வே பகுதியில் உள்ள செல்லப்பிராணி சந்தை மற்றும் பல்வேறு பறவை பண்ணைகள் மூலம் இங்கு பல வகை லவ் பேர்ட்ஸ் வகைகள் விற்பனைக்கு கிடைக்கின்றன. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.